வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 1ஆம் நாள் முதல் மாசி மாதம் 30ஆம் நாள் வரை உள்ள சுப முகூர்த்தங்கள், விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கமானது இன்றைய தினத்திலே இந்த வீடியோ பதிவிலே பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாசி மாதம் 1ஆம் நாள் முதல் 30ஆம் நாள் வரை அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மாசி மாதம் 1ஆம் நாள் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை முதல் மாசி மாதம் 30ஆம் நாள் 13/3/2024 புதன்கிழமை வரை உள்ள சுப முகூர்த்தங்கள், விசேஷங்கள் பற்றிய முக்கியமான பதிவு இந்த பதிவு. இந்த மாசி மாதம் சுப முகூர்த்தம் என்னென்னைக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன், அதை கேட்டுக்குங்கோ. மாசி மாதம் 3ஆம் நாள், மாசி மாதம் 3ஆம் தேதி 15/2/2024 வியாழக்கிழமை, ஷஷ்டி திதி, அஸ்வினி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மேஷ லக்னம், அதாவது கார்த்தால 10 மணியிலேருந்து 11 மணிக்குள்ள மேஷ லக்னத்தில் விவாகம் செய்ய வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும்.
அடுத்ததாக இதே மாசி மாதம் 14ஆம் நாள் 28/2/2024 திங்கட்கிழமை துதியை திதி, உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் கும்பலக்னத்தில், கும்பலக்னம் 8:35, அதாவது 6:35 முதல் 7:30 விவாகம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக முகூர்த்தம் அந்த நேரத்தில் தான் வைக்கணும். அதாவது கார்த்தால 6:35 முதல் 7:30 அன்றைக்கி என்ன பண்ணணும்னாக்க, ராஜபஞ்சகம், அதாவது பஞ்சகவ்யம் அப்படின்றத மாப்பிள்ளையும் பொண்ணும் சாப்பிட்ணும். எலுமிச்சம்பழம் வந்து அன்றைக்கி வந்து தானம் கொடுத்துட்டு முகூர்த்தம் செய்யணும். இந்த ரெண்டே ரெண்டு நாள் தான் முகூர்த்தம் மாசி மாதம். இந்த மாசி மாத விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இந்த மாசி மாதத்தில் மாசி மாதம் 1ஆம் நாள் 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாதப்பிறப்பு. இந்த மாதப்பிறப்பு இருந்தாலும் அன்னைக்கு என்னென்னு கேட்டேன்னா, மகர மாதம் தை மாதத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தி சிரார்த்த திதியாக இருக்குது. அதெல்லாம் நல்லா வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சுக்லபக்ஷ சதுர்த்தி திதி தை மாதத்தில் வந்து இந்த சதுர்த்தி திதி இல்லை, அதனால் இந்த 1ஆம் தேதியாக சதுர்த்தி திதியாக வச்சுக்கணும். காரணம் என்னென்னா, இந்த சதுர்த்தி திதியானது மறுபடியும் இதே மாசி மாதம் 30ஆம் நாள் அன்னைக்கு வருது சதுர்த்தி திதி, சிராத்த திதி. அது மாசி மாதத்தில் பண்ணணும். மாசி மாதம் 4ஆம் நாள் 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் ரதசப்தமி. ரதசப்தமின்னா என்னன்னா, அன்னைக்குத்தான் ஏன் தை மாதம் முகூர்த்தம் இல்லை, தை மாதத்தில் வந்து இந்த சதுர்த்தி திதியும் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த ரதசப்தமி தான். இந்த ரதசப்தமி அன்றைக்கி தான் என்ன பண்ணுறாருனாக்கா, சூரிய பகவான் தன்னுடைய தேரை வந்து உத்தராயண புண்ணியகாலமாக இருக்கிறதுனால தெற்கேந்து வடக்கு நோக்கி அன்றைக்கி தான் புறப்படுறார். ரதசப்தமி அன்னைக்கு தான் அவர் புறப்படுறார். அதனால் அவர் புறப்படும் பொழுது நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய சிரசில் 7 எருக்கை இலை, 7 பச்சரிசி, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு அருகம்புல், இதெல்லாம் சிரசில் வச்சுட்டு கிழக்கு பக்கமாக உட்காந்துட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் ஸ்நானம் பண்ணணும். அது எதுக்கு ஸ்நானம்னா அது எருக்க வெட்டி ஸ்நானம்னு பேர். அன்றைக்கி தர்ப்பணமும் பண்ணலாம். ரதசப்தமி அன்னைக்கு ரிஷிகளுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். அவ்வளவு விசேஷம் ரிஷிகளுக்கு பண்ணினா. இதை வந்து இந்த எருக்க வெட்டியை வச்சு நம்ம பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னாக்க, சூரிய பகவான் வந்து மேல் நோக்கி போகும் பொழுது வெப்பமானது ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வெப்பமானது ஜாஸ்தியாக இருந்தது நமது உடலை வந்து எந்த விதமான நோயும் வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் முன்கூட்டியே நம்ம வந்து அந்த ரதசப்தமி அன்னைக்கு உங்களுடைய அந்த வெப்பத்தை வந்து நீங்கள் கம்மி பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாரும் சூரிய பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு வித செயல். அதனால தான் எருக்க வெட்டியை வச்சு குளிக்கணும். அதற்கு அடுத்தாற் போல் மாசி மகம், அதாவது மாசி மாதம் 12ஆம் நாள் 24/2/2024 சனிக்கிழமை அன்று மாசி மகம். இந்த மாசி மகம்னா என்ன அப்படின்னா, நம்ம பரதக்கண்டத்தில் தெற்கு பகுதியில் மத்தியமமாக இருக்கக்கூடிய கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த குளத்தில் அன்றைய தினத்தில் சப்த நதிகளும் வந்துருமா. அதில் கங்கை, யமுனை, காவேரி, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, இந்த 7 நதியும் அதில் வந்து கலக்கிறதான் அப்படின்னு வேத புராண சாஸ்திரம், வேத சாஸ்திரத்துலேயும் சரி தர்ம சாஸ்திரத்துலேயும் சரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எல்லாரும் வந்து அன்றைக்கி மாசி மகத்தன்னைக்கு நதியில் வந்து நீராடணும். அது எந்த நதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நதியில் நீராடணும். அது ரொம்ப விசேஷம். அன்றைக்கி எல்லா கோவிலையும் சுவாமியே வந்து ஜலத்தில் வந்து நீராடுவாள். எல்லா சுவாமியும் வந்து மாசி மகத்தன்னைக்கு நீராடுவாள். அப்படி நதி இல்லை அப்படின்னாக்கா சமுத்திரம் இருக்கிற இடத்துல சமுத்திரத்தில் நீராடுவாள். ரொம்ப விசேஷமான நாள். அதே மாதிரி மாசி மாதம் 22ஆம் நாள் 5/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வாஸ்து பகவான் முழிச்சின்றிருக்கார். கார்த்தால 9:42லேருந்து 11:12 மணி வரைக்கும் முழிச்சின்றிருக்கார். அந்த நேரத்தில் நம்ம வந்து புதுசாக வீடு கட்டுறவாள்லாம் அந்த மனையில் வந்து கார்த்தால 9:42 முதல் 11:12 வாஸ்து பூஜை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தா போல் இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரின்னு ஒன்று வரும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மகா சிவராத்திரிங்கிறது எப்போ அப்படின்னாக்க மாசி மாதம் 25ஆம் நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று, அன்றைக்கு தான் பிரதோஷம் மகா சிவராத்திரியும். அன்னைக்கு மகா சிவராத்திரி விரதத்தை நாமெல்லாம் இருந்து நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலில் எல்லா சிவபெருமான் கோவில்லையும் ராத்திரியில் 4 கால அபிஷேகம் நடக்கும். ஏன்னா அவர் அபிஷேக பிரியர். இந்த 4 காலமும் நம்ம வந்து ஓம் நம சிவாயா அப்படிங்கிற பஞ்சாட்சர அந்த மந்திரத்தையே சொல்லிட்டு எல்லாரும் கோவிலில் நின்று பக்தியோ ஸ்ரத்தையோடு இருக்கணும். இந்த மகாசிவராத்திரியை பற்றியும் அதுக்கப்புறம் பின்னால் உங்களுக்கு வந்து பதிவில் போடுறேன். இதே இந்த மாசி மாதத்தில் அனுஷ்டிக்க வேண்டிய அனைத்து விசேஷங்களும் இதுதான். ஆனால் பிராமணர்கள் தங்களது புருஷ ஆண் குழந்தைகளுக்கு 5 வயது முதல் 7 வயதுக்குள் பிரம்மோபதேசம் உபநயனம் செய்ய வேண்டிய விசேஷமான மாதம் கும்ப மாதம், மாசி மாதம். ஏன்னா இந்த கும்ப மாதங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் வந்து மாசி மாதத்தை வந்து அதுக்கு தேர்ந்தெடுத்தா அப்படின்னா, அந்த கும்ப மாதத்தில் வந்து நாம் எல்லாருமே உபநயனம் பண்ணிட்டு அந்த குழந்தைகளை கொண்டு போய் வித்யாபியாசம், அதாவது வித்யாபியாசம்னாக்கா நம்ம வாத்தியார்கிட்ட பாடசாலையில் கொண்டு போய் வாழை விட்டு வேதம் கற்றுக்க வைக்கணும். ஆனால் இப்போ வேதம் கற்றுக்க வைக்கிறதுங்கிறது ரொம்பவும் போயிட்டு தான் இருக்குது. அவ வந்து படிக்கிறது தான் முக்கியம் அப்படின்னுட்டு வேதத்திலே வந்து படிக்கிறதுக்கும் கற்றுக் கொடுக்குறா. வேதத்தை வந்து கொஞ்சமாவது ஓரளவுக்காவது தெரிஞ்சிக்கணும். ஆனால் நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக 5 வயசுலேருந்து 7 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களது ஆண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிரம்மோபதேசம் செய்யுங்கள். அதுதான் அந்த குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது.
இந்த மாசி மாதத்தில் எல்லா விதமான சுப விசேஷங்களையும் தாராளமாக செய்யலாம். புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறோன்னா அந்த கும்ப மாதத்தில் ஆரம்பிச்சேன்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். வீடு கட்டுறோம் அப்படின்னாக்கா, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணோன்னாக்கா இன்னும் வந்து அடுத்த வீடு கட்டி கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம போவோம். பிரமாதமாக இருக்கும் அந்த கும்ப மாதம். அவ்வளவு விசேஷமான மாதம். அதனால் இதில் வந்து சகல சுப விசேஷங்களையும் தாராளமாக செய்யலாம். ஆனால் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களது ஜென்ம நட்சத்திர தாராபலம் மற்றும் யோகங்கள் மற்றும் திதிகள், அதாவது நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, கிருத்திகை இதை தவிர்க்கணும். அஷ்டமி, நவமி, பிரதம, அமாவாசை இதில் ஒரு 5, அதில் ஒரு 2, இந்த 7 நாள் இதில் தவிர்த்துட்டு மற்ற 21 நாள் யோகங்கள் நன்னா இருக்கான்னு பாருங்கோ. யோகம் நன்னா இருந்ததுன்னா தாராளமாக வச்சுங்கோ, பிரமாதமாக செய்யுங்கோ. எல்லாரும் இந்த மாசி மாதத்தில் அவ்வளவு பிரம்மாண்டமாக சகல செழிப்போட சகல ஐஸ்வர்யத்தோடையும் எல்லாரும் பிரமாதமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும். சுபம் அஸ்து.